இன்றைக்கி பாறை மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சாதத்தில் பனைஞ்சு சாப்பிட்றதுக்காக மீன் குழம்பு வச்சோம். அது எப்படி வச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இது இட்லிக்கு தோசைக்கு ரொம்ப அருமையாக இருந்தது, சுவையாக இருந்தது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், மீன் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். சுட சுட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சு பெரிய வெங்காயங்க ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயமும் ஒரு பத்து சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்திக்கிறேங்க. தக்காளி நாலு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கிறேங்க. பூண்டு ஒரு ஏழு பல் பூண்டு, சோம்பு சேர்த்திக்கிறாங்க. சோம்பு ரெண்டு ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறாங்க. எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றி நல்லா வணக்கிக்கலாங்க. வணங்கட்டுங்க. சிம்லேயே வச்சு அப்படியே வணக்கிக்கலாம். வணங்கட்டும். புளி தேவையான அளவுக்கு சேர்த்திக்கிறேன். பாருங்கள், பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு புளி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேன் ஒரு கொத்து. பொட்டுக்கடலை சேர்க்கறனால கொஞ்சம் குழம்பு கெட்டி கிடைக்கும். நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். வணங்கட்டும். அடுத்து தேங்காய் துருவி வச்சுருக்குறேங்க. தேங்காயும் சேர்த்திக்கலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ குழம்பு எவ்வளோ தேவையோ எவ்வளோ வைக்கிறோமோ அது தகுந்தாப்புல தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் ரொம்ப சேர்க்க வேண்டாம். அடுத்து பார்த்திங்கன்னா மல்லித்தழை சேர்த்திக்கிறேன். மல்லித்தழையை சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அப்படியே வணங்கட்டும். இதுக்கு காரமெல்லாம் சேர்த்திக்கலாங்க. மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறேன். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறேன். அடுத்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். மஞ்சள் பொடி சேர்த்திக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறேன். இதில் கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இது கடையில் வாங்கின மீன் குழம்பு மசாலா தூள், அது கொஞ்சமாக சேர்த்திக்கிறாங்க. குழம்பு கடையில் வாங்கினது வேணுன்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இதிலே நல்லா தாங்க இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வணக்கி விட்டாச்சு. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். அடுத்து நம்ம அரைச்சி வச்சு அந்த மசாலாவை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு தடவை போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். ஜாரில் தண்ணி சேர்த்து அப்படியே கலக்கி விட்டு ஊற்றிக்கலாம். அதில் மசாலாவில் சே ஒட்டி இருந்தது அதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு ஊற்றிக்கலாம். தண்ணி எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். குழம்பு இதிலே நல்லா கெட்டி கிடைக்குங்க. கொதி வந்ததுன்னா குழம்பு நல்லா கெட்டி கிடைக்கும்.
கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். நல்லா கொதி வரட்டும் குழம்பு. ஒரு பத்து நிமிஷம் மாட்டம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. அடுத்து நம்ம மீன் எடுத்து போட்டுக்கலாம். மீன் உப்பும் மிளகாத்தூள் போட்டு கலந்து வச்சுருக்கேன். உப்பும் மிளகாத்தூள் போட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் நல்லா கலந்து வச்சுருக்கேன். அதே இதை சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலும் மீன் நல்லா வெந்துடும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டாலும் நல்லா மீன் வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நம்மளுக்கு சுட சுட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீ சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதாங்க. வேறு என்னங்க வேணும்? ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல்னால் நேற்று செஞ்சதுங்க இது. ரொம்ப நல்லாயிருக்கும் மீன் குழம்பு.